என் மொழியில் அம்மா என்கிற சொல்லுக்கு என்ன பொருள் என்று தேடினேன். ஒரு புலவன் சொன்னான், நான் பெருமிதத்தில் பூத்து போனேன். அம்மா என் மொழியின் மிக விலையுயர்ந்த சொல் என்று நான் கருதுகிறேன். மூன்று எழுத்துக்கள் தான். ஒரு உயிர் எழுத்து, ஒரு மெய்யெழுத்து, ஒரு உயிர் மெய் எழுத்து. என் மொழியின் சிறப்பை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். முதல் எழுத்து உயிர் எழுத்து ஆ. தன் உயிரில் ஒரு தாய், தன் உயிரில். இரண்டாவது எழுத்து மெய் எழுத்து. நம் மெய்யை, நம் உடம்பை சுமக்கிறாள். எவ்வளவு காலம்? எவ்வளவு காலம்? பத்து மாதங்கள். மெய்யெழுத்து வரிசையில் பத்தாவது எழுத்து இம். மெய்யெழுத்து வரிசையில் பத்தாவது எழுத்து இம். தன் உயிரில் என்னை சுமந்து பத்து மாதங்களுக்கு பிறகு உயிரும் மெய்யுமாய் என்னை இந்த உலகத்திற்கு தருகிறாள். மூன்றாவது எழுத்து மா, உயிர் மெய் எழுத்து. சொல்லே பொருளாய், பொருளே சொல்லாய் மொழியை உணரும் தருணம் இது நண்பர்களே. கோடி முறை கூப்பிட்டிருப்பீர்கள் வீட்டில், அம்மா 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 என்று. ஆனால் தன் உயிரில் பத்து மாதம் என் மெய் சுமந்து உயிரும் மெய்யுமாய் என்னை இந்த உலகத்திற்கு தந்தவளை ஒரு உயிரெழுத்தால், ஒரு மெய்யெழுத்தால், ஒரு உயிர்மெய் எழுத்தால் வரிசைப்படுத்தி அம்மா என்று என் மொழி அழைக்கிறது. பொருள் உணர்ந்து, பொருள் தெரிந்து, பத்து மாதம் அவள் கருவறையில் இருந்தோம் என்பதை நினைத்து, நிணமும் குருதியுமாய் உயிராய் பெரும் வேதனையில் இந்த உலகத்திற்கு நாம் அழுவதை பார்த்த மகிழ்ச்சியோடு தன் கண்ணீரை துடைத்துக் கொண்டு இந்த உலகத்திற்கு நம்மை அவள் தந்தாள் என்பதை புரிந்து கொண்டு, பொருள் தெரிந்து கொண்டு, மனதின் அடியாழத்தில் மனதின் அடியாழத்திலிருந்து கண்களை மூடி ஒரு முறை சொல்லி பார்த்துக் கொள்ளுங்கள், அம்மா. நன்றி.